விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி ஆசாரங்குப்பம் கிராமத்தில் திமுக நிர்வாகி வீட்டிலிருந்து வேட்டி சேலைகளை எடுத்து வந்து பாமகவினர் திடீர் போராட்டம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆசாரங்குப்பம் கிராமத்தில் பாமக வேட்பாளர் சி. அன்புமணியை ஆதரித்து அக்கட்சி நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அக்கிராமத்தில் உள்ள திமுக நிர்வாகியின் வீட்டில் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக வேட்டி சேலைகளை பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக பாமகவினருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக அவர்கள் அந்த திமுக நிர்வாகியின் வீட்டிற்கு விரைந்து சென்றனர். அந்த வீட்டின் பின்புற பகுதியில் இருந்த அட்டை பெட்டிகளை பார்த்தபோது அதனுள் நாற்பத்தி இரண்டு சேலைகள், எண்பத்தி நான்கு சட்டைகள், எண்பத்தி நான்கு வேட்டிகள் இருந்தன. வாக்காளர்களுக்கு ஏற்கனவே வேட்டி சேலைகளை வழங்கியது போக மீதமிருந்த அந்த வேட்டி சட்டை சேலைகளை பாமகவினர் பறிமுதல் செய்து அதனை வெளியே கொண்டு வந்தனர். பின்னர் அந்த வீட்டின் முன்பே வேட்டி சேலைகளை மொத்தமாக கீழே போட்டு பாமகவினர் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வாக்காளர்களுக்கு பணம் பொருட்கள் கொடுத்து வெற்றி பெற நினைக்கும் திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய கோரியும் வேட்டி சேலைகளை பதுக்கி வைத்திருந்த திமுக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தேர்தல் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளை கண்டித்து பாமகவினர் கோஷமிட்டனர். பின்னர் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அங்கு நேரில் வந்து அந்த வேட்டி சட்டை சேலைகளை பறிமுதல் செய்து விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகத்தில் ஒப்படைத்தனர்.